ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. சிவபெருமானின் அறுபத்தி நான்கு வடிவங்களில் பதினைந்தாவது வடிவமாக சத்யாருத்தமூர்த்தி அப்படின்னு ஒரு வடிவம். அது என்ன அப்படின்னா, தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேண்டி பாற்கடலில் பாற்கடலை கடைகிறாங்க. மந்திர மலையை மத்தாகவும் வாசுகி என்னும் பாம்பை கயிறாகவும் வச்சு கடைவாங்க. அப்போ அந்த மந்திர மலையானது பாற்கடலில் மூழ்க ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் திருமால் ஆமையாக அவதாரம் எடுத்து அந்த மந்திர மலையை தாங்குவார். தேவர்கள் அசுரன் திரும்பவும் பாற்கடலை கடைகிறாங்க. நீண்ட நேரம் கடைஞ்சிக்கிட்டே இருக்கும் காரணமாக அந்த வாசுகி பாம்பு வலி தாங்க முடியாமல் ஆழகால விஷத்தை கக்கிருச்சு. அந்த விஷம் தேவர்களையும் அசுரர்களையும் துரத்திடுச்சு. அப்போ எதிரில் வந்த திருமால் அந்த விஷத்தினுடைய தாக்கத்தால் நிறம் அப்புறம்தான் அவர் நீ நீல நிறமாக மாறிடுறார். அந்த விஷத்தை பார்த்து பயந்து போன எல்லாரும் சிவபெருமான் இருக்கக்கூடிய அந்த கைலாயத்துக்கு போகிறாங்க. கைலாயத்தை வலம் வரும் பொழுது எதிராக அந்த விஷம் விரட்டி வருது அவங்கள. அப்போ மறுதிசைக்கு ஓடினாங்க. இப்படியே வலம் மாறி மாறி வலம் வர்றாங்களாம். முழுசாக வலம் வலம் வர முடியாமல் பாதி பக்கம் போக, அங்கிட்டு விஷம் துரத்த திருப்பி வர்றாங்க, இங்கிட்டு பக்கம் போக, இப்படியே சுற்றி சுற்றி வர்றாங்க. இந்த வலம் வரும் முறைக்கு சோம சூக்த பிரதட்சணம் அப்படின்னு சொல்லப்படும். இந்த விஷத்தினால் உலகத்தில் இருக்க உயிர்கள் எல்லாம் உயிர்கள் தேவர்கள் அசுரர்கள் இன்னும் எல்லா தேவகணங்களும் அழிஞ்சு போயிருமே அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அந்த விஷத்தை தான் எடுத்து அந்த தேவர்களோட துயரத்தை தூக்கு தீர்க்கணுங்கிறக்காக அந்த ஆழகால விஷத்தை முழுங்கிடுவார். அப்படி முழுங்கும் பொழுது கழுத்துக்கு கீழே விஷம் இறங்காமல் இருக்கணும் பொருட்டு பார்வதி தேவி சிவபெருமானுடைய கண்டத்தை பிடிக்கிறாங்க. அந்த க கண்டத்திலே அந்த விஷம் நீல நிறமாக நின்றுக்கிருச்சு. அதனால அவருக்கு நீலகண்டர் அப்படிங்கிறார் பேரும் உருவாகுது. அந்த விஷத்தை சாப்பிட்டனால அவருக்கு ஒன்றும் நேரலை. ஆனாலும் அவர் ஒரு திருவிளையாட்டை நிகழ்த்தணும்னு நினைக்கிறார். அந்த விஷம் அவரை தாக்குனது மாதிரி மயங்கிறது மாதிரி உமாதேவி மடியில் போய் மௌனமாக படுத்துறாராம். அதை கண்ட தேவர்கள்லாம் அன்று முழுவதும் உறக்கம் உணவு இன்றி அர்ச்சித்துக்கு சாமியை அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த திதி தான் ஏகாதசி திதி அப்படின்னு சொல்லப்படுது. மறுநாள் துவாச துவாதசி, அந்த இதில் தேவர்கள் பாராயணம் பண்ணுறாங்க. அதற்கு அடுத்த திதியான திரியோதசி திதியில் சிவபெருமான் சூளம் உடுக்கை சகிதமாக ஒரு சாயங்காலம் சந் அந்த சந்தியா தாண்டவம் அப்படிங்கிற அந்த திருநடனத்தை ஆடுறாரு. இந்த வடிவம் தான் சந்தியான் ருத்த மூர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
திருநடனம் ஆடிய காலம் வந்து பிரதோஷ காலம். இது பதினைந்து தினங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த திதி திரியோதசி திதி. இது மாத பிரதோஷம் அப்படின்னு அழைக்கப்படும். வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த திதி மகா சிவராத்திரி. இது வருஷ பிரதோஷம் அப்படின்னு அழைக்கப்படும் அப்படின்னு சந்த்யாந்ருத்த மூர்த்தி அப்படிங்கிற வடிவத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. திருச்சிற்றம்பலம்.